தேவன் என்ன சொல்றாரு? அவருடைய வருகைக்கும் பூமியின் முடிவிற்கும் இந்த ராஜ்யம் ஸ்தாபிக்கப்படுவதற்கும் ஆரம்பமாக அவர் சொல்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, முதலாவதாக இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷம் உலகத்தின் எல்லா இடமும் சொல்லி முடிக்கப்படணும். அதற்கு பின்பாக தான் தேவனுடைய ராஜ்யம் ஸ்தாபிக்கப்பட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஒவ்வொரு விசுவாசிகளுடைய இருதயத்திலே இருக்க வேண்டிய நினைவுகள் என்னன்னு சொன்னா, சுவிசேஷம் எப்படியாகலும் ஜனங்களிடத்திலே போய் சேரணும். சோ அதற்கு என்னென்னலாம் தடைக்கற்கள் இருக்கிறது, அதை எப்படியெல்லாம் மேற்கொள்ள முடியும், தேவ ராஜ்யத்தின் பணி விரிவடையவும் முழுமையடையவும் உங்களால் ஆன காரியத்தை உடல் ரீதியாக ஆவிக்குரிய ரீதியாக நீங்க எவ்வளவு செய்ய முடியுமோ அவ்வளவுக்கு செய்யுங்க. இன்னைக்கு இதெல்லாம் விட்டுட்டு நிறைய ஊழியக்காரர் அப்படிங்கிற பேர்ல சொல்லிக் கொடுக்குற விஷயம் எல்லாம் என்ன அப்படின்னு சொன்னா, காரு கேளு, பங்களா கேளு, நீ சுகமா வாழ்ந்து இருக்கணும், நீ எப்பவுமே பிளஸிங்கா தான் இருக்கணும், உங்களுடைய வாழ்க்கை எப்பவுமே செழிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை இதை கேளு அதை கேளு அதை கேளுன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா யாருமே தேவனுடைய ராஜ்யம் வந்து விரிவடையணும் அப்படின்னு சொல்லிட்டோ, தேவனுடைய ராஜ்யத்துல ஜனங்கள் வந்து சேர்க்கப்படணும், தேவனுடைய சுவிசேஷம் இன்னும் அதிகமாக பரவணும் அப்படிங்கிறத முக்கியப்படுத்தியோ பெரும்பாலும் ஜெபிக்க தூண்டுவது இல்லை.